தேவதை சிறுகதை. தமிழ் வலியால் துடித்து கொண்டிருந்தாள். அருகிலிருந்த கணவனை பார்த்தாள். அவன் செய்வதறியாது திகைத்து கொண்டிருந்தான். ஏங்க ரொம்ப வலிக்குதுங்க, டாக்டரை போய் பார்க்கலாங்க. எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஃபோனை போட்டு வர சொல்லுங்க. ஏம்மா சரியாகத்தான் சொல்கிறியா? ஏங்க நான் ஏங்க பொய் சொல்ல போகிறேன்? இவ்வளோ தூரம் சொல்கிறேன், புரிஞ்சிக்க மாட்டீங்களே. சரிம்மா, நான் எதுக்கு கேட்குறேன்னா, நாம் பார்க்குற ஹாஸ்பிட்டல் நூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அவ்வளோ தூரம் போயிட்டு சாதாரண வலின்னு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா சங்கடமாக போய்டும் இல்லையா? உனக்கு தானம்மா பிரச்சனை, அதான் சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இது உண்மையிலே வலி தான். தயவு செய்து அம்மா அப்பா ஃபோனை போட்டு வர சொல்லுங்கள். இல்லைம்மா, நான் ஃபோனை போட்டுட்டேன், பக்கத்தில் இருக்க டிரைவருக்கும் உடனே சொல்லிட்டேன், ஏற்பாடு பண்ணிட்டேன். சொன்னது போலவே உடனே புறப்பட்டு அவளது அம்மாவும் அப்பாவும் வந்து விட்டார்கள். அம்மா கிளம்பலாமா? மாப்பிள்ளை என்னங்க இவ்வளோ ஸ்லோவாக இருக்கீங்க? உடனே கிளம்புங்க மாப்பிள்ளை. மாமியார் பதட்டமானால். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தேன். இந்த டிரைவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், இன்னும் பத்தே நிமிஷத்தில் இங்கே வந்துடுவாங்க. மாமா அம்மா அந்த பையில் நமக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கிங்க. தமிழ் சொல்ல சொல்ல பிரியனின் அத்தை தேவையான துணி, சொம்பு, டம்ளர், சோப்பு, சீப்பு, கண்ணாடி, குழந்தைக்கு ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த பழைய துணி, புதிய துணி என்று எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக மறக்காமல் எடுத்து வைத்து கொண்டிருந்தார். ஏங்க அவசரத்தில் நீங்கள் சாப்பிடாம வந்துடாதீங்க. செஞ்சு வைக்கிற சாப்பாட்டெல்லாம் நீங்கள் மூணு பேருமே சாப்பிட்ருங்க ப்ளீஸ், வீணாக போயிடுங்க. அப்பா அங்கே இருக்கிற தண்ணி பாட்டில் எடுங்க, கொஞ்சம் தாகமாக இருக்குது. ஏங்க சீக்கிரம் பாருங்கள், டிரைவர் வந்திருக்காரான்னு. டிரைவர் வந்தார். எப்பா உங்களுக்காக தான்ப்பா இவ்வளோ நேரம் காத்துட்ருக்கேன். அனைவரும் மாடிப்படியிலிருந்து கீழே இறங்கினார்கள். அவசரமாக அங்கிருந்த சாப்பாடுகளை ஒரு டிஃபன் கரியரில் அடைத்து கொண்டார் அவளது தாயார். பிரியனின் மனது ஆகாயத்தில் பறக்கத் தொடங்கியது. இனம் புரியாத ஆசைகளில் மிதந்து கொண்டிருந்தான். நம் வீட்டிற்கு புதிய உறவு வரப்போகிறது என்று உள்ளுக்குள் மகிழ்ச்சி பொங்க தனது மனைவியின் கையை பிடித்து கொண்டு மெல்ல படிக்கட்டில் இறங்கி காரை நோக்கி சென்றான். காரில் ஏறுங்க என்று டிரைவர் சொல்ல மெதுவாக மனைவியை காரில் ஏறி அமர வைத்தான். அம்மாவும் அப்பாவும் ஏதோ இனம் புரியாத பதட்டத்திலேயே இருந்தார்கள். பிரியன் தனது மனைவியிடம் பழைய கதைகளை, தான் நினைவில் வந்த படித்த தகவல்களை எல்லாம் சொல்லிக்கொண்டே வந்தான். அவளால் கேட்கவும் முடியவில்லை. ஏங்க என்னால் முடியலைங்க, ரொம்ப வலிக்குதுங்க. ஏம்மா கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். ஆறுதல் சொல்லிக்கொண்டே மனைவியின் இரு கைகளையும் பற்றி நம்பிக்கையை கொடுத்து கொண்டே இருந்தான். தன் மகளின் இயல்பறிந்த அவளது அம்மாவால் எதையும் தாங்கிக் கொள்ள முடியாமல் மென்று கொண்டே வந்தாள்.
ஏம்பா கொஞ்சம் சீக்கிரம் போயம்பா, தமிழின் அப்பா சொல்ல ஆரம்பிக்க டிரைவர், ஐயா இதோ போயிடுறேன்ப்பா. அப்போது வலியுடனேயே அவள் சொன்னாள், வேகம் விவேகம் சூழ்நிலைக்கேற்ப கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அண்ணே என்று டிரைவரிடம் சொல்ல, பத்தே நிமிஷம் செல்லம், உடனே போயிடுறேம்மா. அந்த டிரைவரும் அவளது வலியை உணர்ந்தவராகவே இருந்தார். இன்னும் கொஞ்ச நேரமா வந்துடுறேம்மா, தோ வந்துருமா ஹாஸ்பிட்டல் என்று சொல்லிக்கொண்டே இருந்தான் கணவனும். தனது எண்ண கனவுகளை மிதக்க விட்டு கொண்டே இருந்தான் பிரியன். தன்னுடைய குழந்தையை நினைத்து உள்ளம் பூரிக்க, மனது பட்டாம்பூச்சியாக பறக்க, பிறகு ஒரு வாராக திரும்பி தன் மனைவியின் முகத்தை பார்த்து, கோச்சிக்காத செல்லம், இன்னும் அஞ்சே நிமிஷத்தில் ஹாஸ்பிட்டல் போயிடலாம். அடப்போங்க, என்னால் ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொல்கிறேன். டிரைவரின் சாமர்த்தியத்தால் இரண்டு மணி நேரத்தில் கடக்க வேண்டிய தூரத்தை ஒன்னேகால் மணி நேரத்தில் கடந்தார்கள். தனது மனைவியின் முகத்தை பார்த்து, தோ பார்மா ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு. வந்துருச்சா, ரொம்ப நன்றிங்க. டிரைவரிடம் மகிழ்ச்சியை தெரிவித்தபடியே அங்கிருந்து அவசரமாக தனது மனைவியை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றான். பிரசவ அறைக்கு கொண்டு செல்லப்பட்டதும் டாக்டர் இன்முகத்தோடு மனைவியை அழைத்து செல்வதை நினைத்து நிம்மதியடைந்தான். தன் கார் டிரைவரிடம் சென்று அவருக்கு தேவையானதை செய்து கொடுத்துவிட்டு மீண்டும் மருத்துவமனைக்கு திரும்பினான். தன் கண்ணில் மனைவி தமிழ் வலியால் துடித்து கொண்டே சென்றதை நினைத்து வருந்தினான். நர்ஸ் பிறந்த ஒவ்வொரு குழந்தையாக தூக்கி கொண்டு குழந்தையின் பெயரை சொல்லும் போதெல்லாம் தனது பெயரை சொல்ல மாட்டார்களா என்று ஆதங்கப்பட்டு கொண்டே நின்றான் பிரியன். நர்ஸ், தமிழ் என்பவருக்கு குழந்தை பிறந்து விட்டதா, கொஞ்சம் சொல்லுங்களேன். ஓஹோ, தமிழுக்கா, இன்னும் குழந்தை பிறக்கல, கொஞ்சம் பொறுங்களேன் என்று சொல்லிவிட்டு நர்ஸ் உள்ளே சென்றாள். மருத்துவர்களின் ஆலோசனையின் பேரில் சில மருந்துகளையும் மருத்துவமனைக்கு கட்ட வேண்டிய பணத்தில் அட்வான்ஸையும் கட்டிவிட்டு வந்து தன் மகள் குழந்தையை நினைத்து மகிழ்வாக நேரத்தை கழித்தான். ஒரு பக்கம் தன்னுடைய மனைவி நல்லா இருந்தால் போதும், அடுத்து நாம் குழந்தையெல்லாம் அப்புறம்தான் என்று இயல்பு நிலைக்கு திரும்பினான். தமிழின் அப்பாவும் ஓரிடத்தில் நிற்காமல் அங்கும் இங்குமாக நடந்து கொண்டே சுற்றி கொண்டே இருந்தார். அன்றைய இரவு அவர்களுக்கு பகலாக இருந்தது. பிஞ்சுகளின் அழுகுரல்கள் அந்த இரவும் அவர்களுக்கு மேலும் மேலும் பிரகாசமாக மாறியது. அப்போது நர்ஸின் குரல், இங்கே பிரியன் யாரு, உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு என்று நர்ஸ் சொல்ல, உள்ளுக்குள் ஏதோ சாதித்து விட்டதாக சொல்லொன்னா இன்பங்களின் உச்சியில் சென்றதாக தன்னை உணர்ந்தான் பிரியன். சொல்லுங்க, நான் தான் பிரியன், இதை பாருங்க, இவங்க தான் உங்கள் குழந்தை என்று சொல்ல ஆசையோடு பார்த்ததும் உடனே அவன் மனம் இவங்க அம்மா தமிழ் எப்படி இருக்காங்க என்று கேட்டான். ஓஹோ, உங்கள் மனைவி தானே, அவங்க நல்லா இருக்காங்க, நார்மல் டெலிவரி தான் என்று சொல்ல சொல்ல ரொம்ப thanks sister என்று சட்டைப்பையில் இருந்த ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து நர்ஸிடம் கொடுத்தான். மனதில் மகிழ்ச்சி பொங்கியது. அது அவனது கண்களில் தெரிந்தியது. தனது மாமாவிடம் சென்று, என்ன மாமா குழந்தை பார்த்தீங்களா என்று கேட்க, ஆம் பார்த்தேன், ரொம்ப அழகாக இருக்குது, ஆண் குழந்தை தானே என்று கேட்ட பிரியன், என்ன மாமா இப்படி கேட்குறீங்க, நீங்கள் சரியாக பார்க்கலையா? என்ன மாப்பிள்ளை எப்படி சொல்கிறீங்க? பின்ன என்ன மாமா, நான் நினச்ச மாதிரியே பெண் குழந்தை தானே பிறந்திருக்கு என்றதும், ஆம்பளை குழந்தை தானே, என்ன மாமா இதில் போய் பொய் சொல்ல போகிறேன் என்று சொல்லிக்கொண்டே ரிசப்ஷனில் இருந்த ரிஜிஸ்டரி நோட்டை எடுத்து காட்டினான். அதை பார்த்து அவனது மாமாவும், அட ஆமாம் மாப்பிள்ளை, பெண் குழந்தை தான், சூப்பர் என்று மனதை தேற்றிக்கொண்டே நகர்ந்தார். நர்ஸ் கொஞ்ச நேரம் கழித்து குழந்தையை பிரியனிடம் கொண்டு வந்து கொடுக்க, தன் கையில் வாங்கிய பிரியன் கூற முடியாத இன்பத்தையும் வேறொரு உலகத்தையும் தன் உயிருக்குயிரான குழந்தையை தொட்டு பேரின்பம் அடைந்தான். தேவதைகள் கதையை நான் சொல்ல கேட்டிருக்கிறேன், ஆனால் இப்பொழுதுதான் அதை நேரில் பார்க்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே தன் மாமாவை அழைத்து குழந்தையை கொடுத்தான். உள்ளிருந்து கொண்டே படுக்கையிலிருந்து படுத்தபடியே அங்கிருக்கும் தனது மனைவியை பார்த்து மகிழ்ந்தான். மாமாவிடம் உள்ள குழந்தையை வாங்கி, இதோ பார் தமிழ், நம் உலகம் என்று சொல்லிக்கொண்டே தனது மனைவியின் நெற்றியில் முத்தமிட அங்கிருந்த அனைவரும் வியந்து போயினர். ஆம், அவர்களின் உலகம் இன்னொரு புதிய உலகமாக தோற்றம் கொண்டது. அங்கே ஆண் என்பது முக்கியமல்ல, அவர்களின் தேவையெல்லாம் ஒரு தேவதைதான். அந்த புதிய உலகம் தேவதையின் வரவால் மகிழ்ச்சி கண்டது.